நரியும் காகமும் நுண்ணிய அறிவு. ஒரு பசுமையான காட்டில் சூரியன் மெதுவாக எழுந்து மரக்கிளைகளில் ஒளி வீசிக் கொண்டிருந்தது. அந்த கிளையில் ஒரு காகம் அமர்ந்திருந்தது. அது வாயில் ஒரு ரொட்டித் துண்டு. மகிழ்ச்சியாக சுற்றி நோக்கியிருந்தது. அட, இன்று எனக்கு நல்ல நாள் என்று நினைத்தது. அதே நேரத்தில் ஒரு கபடமான நரி அங்கே வந்தது. அது அந்த ரொட்டியை பார்த்ததும் நாக்கை நீட்டியது. ஆஹா, அந்த ரொட்டி எனக்கு கிடைத்தா போதும் என்று சிந்தித்தது. முகத்தில் ஒரு கபடமான சிரிப்பு. நரி மரத்தின் கீழ் நின்று சொன்னது, ஓ காகமே, உன் குரல் எவ்வளவு இனிமை தெரியுமா? ஒரே ஒரு பாடல் பாடு பாரேன். காகம் சிரித்தது. ஹம், இது பழைய தந்திரம் என்று மனதில் நினைத்தது. அது அமைதியாக இருந்தது. அப்போ காகம் ஒரு புத்திசாலி யோசனை செய்தது. ஒரு உலர்ந்த இலை எடுத்துக்கொண்டு கீழே விட்டது. நரி உடனே பாய்ந்து பிடிக்க முயன்றது. அப்போ காகம் சிரித்துக்கொண்டே சொன்னது, அட நரிக்குட்டி, இது ரொட்டி இல்ல, உன் ஆசைதான். நரி வெட்கத்தோடு நின்றது. அப்புறம் காகம் உண்மையான ரொட்டியை எறும்புக்குட்டை அருகே விட்டது. நரி மகிழ்ச்சியில் ஓடிச் சென்று பிடிக்க முயன்றது. ஆனா அந்த குழியில் விழுந்தது. அடடா, எறும்புகளெல்லாம் காலில் ஏறி கடிக்கப் தொடங்கின. ஐயோ ஐயோ என்று கத்திக்கொண்டு ஓடியது நரி. காகம் மேலிருந்து சிரித்துக்கொண்டே பார்த்தது. பறந்து கொண்டே காகம் சொன்னது, அறிவு இல்லாத ஆசை நாசம் தரும். அந்த காட்டில் ஒரு ஒளி மின்னியது. அறிவுள்ளவன் எப்போதும் வெற்றி பெறுவான். காகம் சிரித்தபடி வானில் பறந்து மறைந்தது.